50 மில்லியன் செலவில் கொக்கட்டிச்சோலை 10ம் வட்டார உள்ளக வீதிகள் செப்பனிடும் பணிகள் ஆரம்பம். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவச்சந்திரகாந்தனின் 50 மில்லியன் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் 1.5 கிலோமீட்டர் நீளமான கொக்கட்டிச்சோலை 10ம் வட்டார உள்ளக வீதிகளை கொங்கிரீட் வீதிகளாக செப்பனிடும் பணிகளை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் ஆரம்பித்து வைத்திருந்தார். மண்முனை தென்மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த கொக்கட்டிச்சோலை கிராமத்தில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சின் சுமார் 200 மில்லியன் செலவில் 6 கிலோமீட்டர் வீதிகள் கட்டம் கட்டமாக செப்பனிடப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். இந்நிகழ்வில் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மண்முனை தென்மேற்கு பிரதேச குழு செயலாளர் குகநாதன், பொருளாளர் சத்தியசீலன், கொக்கட்டிச்சோலை தெற்கு கிராமிய குழு தலைவர் கலையன், செயலாளர் தவஸ்கரன், இணைப்பாளர் ஸ்ரீதரன் மற்றும் நித்யானந்தன், இளைஞரணி செயலாளர் பார்த்தீபன் உட்பட கிராம மட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.